அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை அனுப்பானடியில் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வீடு வாடகைக்கு இருக்குது. வீடு சூப்பர் வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒன்று காமன், ஒன்று அட்டாச்சாக. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. இருபத்தஞ்சி ரூபா தான் வரும். மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். வீடு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க உடனே கால் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. உடனே வீடை முடிச்சுக்கலாம். வாடகை வந்து ஏழாயிரத்தி ஐநூறு, அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் கட்டணம் வந்து இருபத்தஞ்சி ரூபா தான். நம்பர் உடனே கொடுக்கப்படும். புரோக்கர் கமிஷன் கிடையாது. இருபத்தஞ்சி ரூபா மெம்பர்ஷிப் கட்டணம் மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.